நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம். ஜெபத்தை குறித்து தியானித்து வருகிறோம். ஆசரிப்பு கூடாரத்தின் தூப பீடத்தில் உள்ள அந்த தூப வர்க்கங்களிலிருந்து எழும்புகிற புகை ஜெபத்தை குறிக்கிறது. அதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். தூப பீடத்தில் இருக்கிற அந்த அக்னியில் தூப வர்க்கங்கள் இடப்படுகிறது. அந்த தூப வர்க்கம் எதற்காக இடப்படுகிறது, அது என்னென்ன என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். தூப வர்க்கம் என்பது சாம்பிராணி போன்ற வாசனை திரவியங்களை கொடுக்கிறது. அந்த வாசனை திரவியங்களை பரிசுத்தமானதை குங்கிலியம், சாம்பிராணி, வெள்ளை போளம் போன்ற பொருட்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு தூப வர்க்கமாய் அதை கர்த்தர் பயன்படுத்த சொல்லுகிறார். அது பரிசுத்தமானதாக இருக்கிறது. அந்த தூப வர்க்கத்தை அந்த நெருப்பில் போடும்போது அதிலிருந்து புகை எழும்பி அந்த ஆசரிப்பு கூடாரத்தின் உள்ளும் வெளியிலேயும் அதிகமான நல்ல ஒரு வாசனை தரும். அந்த வாசனை கர்த்தருடைய சன்னதியில் போய் சேரும் கிருபாசனத்தில். அப்பொழுது அது கர்த்தருக்கு பிரியமான சுகந்த வாசனையாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த தூப வர்க்கத்தின் புகை எதை குறிக்கிறது என்றால், பரலோகத்தில் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக போய் சேருகிற நம்முடைய ஜெபங்களை குறிக்கிறது. தூப பீடத்திலிருந்து புறப்படுகிற புகை மிகுந்த வாசனையுள்ள பரிசுத்தமான தூப வர்க்கத்தினால் உருவாக்கப்பட்டதாய் இருக்கிறது. ஆகிய நாமும் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அப்பொழுது பரிசுத்த வாழ்க்கை வாழ்கிற ஒரு நல்ல மனிதர்கள், பரிசுத்தவான்களின் ஜெபங்கள் கேட்கப்படும். இன்றும் கூட அதிகமான மிகப்பெரிய ஊழியர்கள் ஜெபிக்கும் போது அநேக அற்புதங்கள், அடையாளங்கள் நடக்கும். ஆனால் சிலர் சாதாரண மனிதர்கள் ஜெபிக்கும் போது சில நேரம் அற்புதங்கள் நடப்பதில்லை. சில நேரம் நடக்கலாம். சிலர் சொல்லுவார்கள், நான் ஜெபித்தால் எனக்கு எந்த அற்புதமும் நடக்காது, நடக்கவில்லை என்று சொல்வார்கள். இதற்கு காரணம் என்ன? அந்த பெரிய பரிசுத்தவான்கள், தீர்க்கதரிசிகள், ஊழியர்கள் அவர்கள் கடைபிடிக்கிற வாழ்க்கை முறை, அவர்கள் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் செய்கிற ஜெபம் பரிசுத்தமான தூபவர்க்கம் போல இருக்கிறது. அவர்கள் அப்பா பிதாவே என்று அவர்கள் கூப்பிட்ட உடனே கர்த்தர் உடனே என் மகனே, என் மகளே என்று செவி கொடுப்பார். அந்த பரிசுத்தமான ஜெபம் உடனே கர்த்தருடைய சன்னதியில் போய் சேரும், சுத்திகரிக்கப்பட்டு விடுகிறது, அவனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. அப்பொழுது கர்த்தர் அந்த மனிதனுடைய ஆவியை பார்க்கும்போது அந்த மனிதன் பரிசுத்தமானவனாக தோன்றுவார். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து கொண்டு நாள் முழுவதும் ஜெபித்தாலும் அந்த ஜெபம் கேட்கப்படாது. அக்கிரமக்காரரின் ஜெபத்தை நான் கேட்க மாட்டேன் என்று வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தமான ஜெபம், பரிசுத்தமான தூபம், அதுதான் கர்த்தரால் ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னொரு காரியம், அதாவது வேதாகமத்தில் பலி செலுத்தும் முறைமைகளில் கர்த்தர் கொடுத்திருக்கிறார், புளிப்பில்லாத அப்பத்தை பலி செலுத்துங்கள் என்று. புளிப்பில்லாத அப்பத்தை தகன பலிபீடத்தில் அந்த பலி செலுத்தப்பட வேண்டும். தகன பலியாக அந்த மாவில் ஒரு கைப்பிடி எடுத்து தகன பலியாக செலுத்த வேண்டும் என்றெல்லாம் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். சரி, புளிப்பில்லாத அப்பத்தை ஏன் அதில் செலுத்த சொல்லுகிறார்? கர்த்தருக்கு செலுத்தும் பலிகள் புளிப்பில்லாததாக இருக்க வேண்டும் என்று பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. புளிப்பு என்றால் என்ன? ஒரு பொருள் புளிக்கிறது என்றால் அதில் நோய் கிருமிகள் வந்து விட்டது என்று பொருள். அது நல்ல கிருமிகளாக இருக்கலாம். பொதுவாக ஈஸ்ட் என்ற பொருளை நாம் பிரெட் இதெல்லாம் செய்வதற்கு பயன்படுத்துவார்கள். அந்த பிரெட் செய்ய பயன்படுத்தப்படும் அந்த ஈஸ்ட் ஆனது ஒரு பாக்டீரியா, அது ஒரு வைரஸ் என்றும் சொல்லலாம். அது காய்ந்த நிலையில் இருக்கும்போது அது ஒரு பொருள் போல இருக்கும், சிறிய கடுகு போன்ற ஒரு விதை போல வெண்மை நிறத்தில் இருக்கும். ஆனால் அது தண்ணீரில் போட்ட உடனே கரைந்து அது நோய் கிருமி, அது அப்படியே வளர்ந்து விடும், செடி போல வளர்ந்து விடும். அது ஒரு தாவர வகையை சேர்ந்ததுதான், பாக்டீரியா வகையை சேர்ந்தது. அதை எடுத்து மாவில், நாம் கோதுமை மாவில் பிசைந்து வைக்கும் போது அது புளித்து 6-7 மணி நேரத்திற்குள் பிரெட் தயாரிக்க தேவையான மாவாக வரும். அந்த மாவை எடுத்து வேக வைக்கும் போது அது பூ போன்ற ஒரு பஞ்சு போன்ற ஒரு தன்மையுடைய ஒரு நல்ல பிரெட்டாக கிடைக்கும் நமக்கு. இப்படியாக செய்வார்கள். இதே போல அந்த நோய் கிருமிதான் அந்த கெட்டியான அந்த மாவை சாஃப்டாக மிகவும் மென்மையானதாக மாற்றி கொடுக்கிறது. கர்த்தர் இதைதான் புளிப்பு என்கிறார். கர்த்தருக்கு செலுத்தும் பலி இந்த மாதிரி புளிக்க வைக்கப்பட்ட நம் வாய்க்கு இதமாக இருக்கும் என்பதற்காக அந்த புளிக்க வைக்கப்பட்ட அந்த மாவை நாம் பயன்படுத்தக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். சாதாரணமாக தண்ணீரில் சேர்த்து உடனே பிசைந்து செய்யப்படுகிற சப்பாத்தியை தான் நாம் பயன்படுத்த வேண்டும் என்று வேதாகமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை புதிய ஏற்பாட்டில் கர்த்தர் சொல்லுகிறார், பரிசேயருடைய புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஒரு இடத்தில் சொல்லி இருக்கிறார். அதன் பொருள் என்ன? புளித்த மாவு என்பது உவமையாக கெட்ட உபதேசம் என்று சொல்லப்படுகிறது. மாவு என்பது உபதேசமாகவும் புளித்த மாவு என்பது கெட்ட உபதேசம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கர்த்தருக்கு விரோதமான உபதேசங்கள், கர்த்தர் விரும்பாத உபதேசங்கள், கள்ள உபதேசங்கள், இவைகளை புளித்த மாவு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி ஆராய்ந்து நாம் பார்க்கும்போது அந்த புளிப்பு என்பது நோய் கிருமியை குறிக்கிறது. இங்கு பரிசுத்தம் இல்லாத ஒரு பொருளை உங்கள் பலிகளில் சேர்க்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதே போல இங்கு தூப பீடத்தில் தூபவர்க்கம் தயாரிக்கும் போது கர்த்தர் நியமித்த கட்டளையின்படி அவர் என்ன சொன்னாரோ அந்த பொருள்களை அந்த அளவின்படி மட்டுமே சேர்த்து அந்த தூப வர்க்கம் தயாரிக்கப்பட வேண்டும். அது தூப பீடத்தில் அந்த அக்னியில் போடப்பட்டு அது புகை எழும்ப வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். அப்பொழுதுதான் அது கர்த்தரால் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு தகுதி வாய்ந்ததாக இருக்கும். அதை தான் கர்த்தர் நம்முடைய இருதயத்தில் என்று எதிர்பார்க்கிறார். அன்று தூப வர்க்கத்தில் இருந்தது, புதிய ஏற்பாட்டு காலத்தில் புளித்த மாவில் அந்த இருந்த அந்த அசுத்தம் வேண்டாம், நோய்க்கிருமி வேண்டாம். தூப வர்க்கம் எப்படி பரிசுத்தமாய் இருந்ததோ அது போல நம்முடைய பரிசுத்தம் கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய இருதயத்தின் பரிசுத்தம், நம்முடைய இருதயம் பரிசுத்தமாக நாம் இருந்து வாழ்ந்து கர்த்தரை உண்மையாய் நேசித்து பிறரை மன்னித்து நமக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மனிதர்களையும் நாம் மன்னித்து பொல்லாத சாத்தானை எதிர்த்து மனிதர்களை மன்னித்து கர்த்தருக்கு பிரியமான கர்த்தரை நேசித்து நாம் வாழ்கிற மக்களாய் இருக்கும்போது நம்முடைய ஜெபங்கள் உடனே கேட்கப்படும். அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. கர்த்தர் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பரிசுத்தமான ஒரு மனித வாழ்க்கை வாழும்போது கர்த்தர் அந்த மனிதனுடைய ஜெபத்தை, அந்த இருதயத்திலிருந்து புறப்படுகிற பரிசுத்தமான அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறவராய் இருக்கிறார், கேட்டு பதிலளிக்கிறவராய் இருக்கிறார். ஜெபம் என்பது பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். ஜெபம் என்றால் என்ன என்று பார்த்தோம். ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், அது எப்படி தயாரிக்கப்பட வேண்டும், அந்த ஜெபம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து தியானித்தோம். ஜெபம் பரிசுத்தமானதாக இருக்கும்போது கர்த்தர் அதை ஏற்றுக்கொள்வார். பரிசுத்தமான இருதயத்திலிருந்து புறப்படுகிற ஜெபத்தையே கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். சரி, அந்த இருதயம் எப்படி பரிசுத்தமா இருக்க வேண்டும்? அப்படி என்றால் என்ன? மனிதனுடைய இருதயத்தில் இருக்கிற மாம்சத்தின் கிரியைகளான கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆவியின் கனிகளால் நிரப்பப்பட்டு மாம்சத்தின் கிரியைகள் எல்லாம் அகற்றப்பட்ட இருதயத்திலிருந்து புறப்படுகிற ஜெபம் கர்த்தருக்கு மிகவும் பிரியமானதாகவும் கர்த்தர் கேட்கிற ஜெபமாகவும் இருக்கும். தானியேல் ஐயா ஜெபித்தார், உடனே வானத்திலிருந்து தேவதூதர் புறப்பட்டு வந்தார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது எப்படிப்பட்ட ஜெபம்? ஏனென்றால் அந்த இடத்தில் ஒரு விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தானியேல் ஐயாவின் ஜெபம் உடனே கேட்கப்பட்டு தேவதூதர் அனுப்பப்பட்டார். அன்றே, அந்த பொழுதே. அவர் சேருவதற்கு 21 நாட்கள் ஆனது. ஆனால் அவர் அன்றே புறப்பட்டு விட்டார் என்று அந்த தேவதூதர் சொல்லுகிறார். அப்படியானால் என்ன காரணம் என்றால் அதில் ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. தானியேல் கர்த்தருக்கு பிரியமான மனுஷனாய் இருந்தார். அதனால் அந்த உடனே தேவனுடைய சன்னதியிலிருந்து பதில் புறப்பட்டது என்று அந்த தேவதூதரே சொல்வார். அதுபோல நாமும் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் வாழும்போது அதுதான் பரிசுத்தமான வாழ்க்கை. நாம் அவருடைய சொல்படி கேட்டு நம் இருதயத்தை வளைத்து நம் ஆத்துமாவை நொறுக்கி அதை சரியாக்கி அதில் உள்ள எல்லா பிசிறுகளையும் நீக்கி அதில் அடைத்து கொண்டிருக்கிற தீய குணங்களை எடுத்து போட்டு அதை சுத்திகரித்து நாம் நம்முடைய ஆத்தும சுத்திகரிப்பு என்பதே வாழ்க்கையாகும். அதை புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் கர்த்தர் கொடுக்கிற வாழ்நாள் என்பது அவனுடைய ஆத்தும சுத்திகரிப்புக்காக தான். ஒரு சிலர் அந்த ஆத்துமாவை கொடுக்கப்பட்ட நாட்களில் சுத்திகரித்து கொண்டு கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள், பரலோக ராஜ்யத்திற்குள் சென்றடைகிறார்கள். நம்முடைய ஆத்துமாவை சுத்திகரித்து கொண்டு இந்த வாழ்நாளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சிலர் அப்படி அல்லாமல் பிறப்பிலிருந்து வருகிற ஆத்துமாவில் இருக்கிற தீமையான காரியங்களை இன்னும் அதிகப்படுத்தி கொண்டு தங்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த நாட்கள் முடிவதற்குள், தங்கள் வாழ்நாள் முடிவதற்குள் இன்னும் அதிகமாய் கெட்டு தங்கள் ஆத்துமா முழுவதையும் கெடுத்துக் கொள்கிறார்கள். வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது போல, பரிசுத்தவான்கள் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி உள்ளவர்கள் இன்னும் நீதி செய்யட்டும், அநியாயம் செய்கிறவர்கள் இன்னும் அநியாயம் செய்யட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது போல கர்த்தர் மனிதனுக்கு வாழ்நாளை கொடுத்திருக்கிறார். அதை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்கிறோம்? பரிசுத்தமானால் பரலோக ராஜ்யத்தை சென்றடைவோம். நம் ஆத்துமாவை கறைகள் உள்ளதாக பாவத்திற்கு இடம் கொடுத்து வாழ்ந்தால் நாம் எரிகிற நரகாக்கினையின் பாதையில் போய்க் கொண்டிருக்கிறோம் என்று பொருளாகிறது. இந்த வேத வசனங்களை நாம் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு தெளிவுள்ளவர்களாக கர்த்தருக்கு பிரியமானவர்களாக வாழ முயற்சி செய்ய வேண்டும். இன்னொரு காரியத்தையும் நாம் இங்கு கவனிக்க வேண்டும். மனிதனுடைய சாதாரணமாக சொல்லக்கூடிய புறஜாதியார் மத்தியிலும் பேசப்படக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், ஏதாவது மனிதர்கள் தீமை செய்யும் போது சொல்லுவார்கள், இவன் இவ்வளவு பொல்லாதவனாக இருக்கிறான், இவனுக்கு தீமை நேரிடும், அவனுடைய வாழ்க்கை பார் எப்படி இருக்க போகிறது என்று சொல்வார்கள். சிலர் நன்மை செய்கிறவர்களாக இருப்பார்கள். அவர்களை பார்த்து அந்த குடும்பம் நன்றாக இருக்கும், அவர்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று பலர் ஆசீர்வதிப்பதையும் பார்த்திருக்கிறோம். சரி, ஒரு மனிதன் பாவம் செய்யும் போது அவன் கெட்டு போய் விடுவான் என்று சொல்லுகிறார்களே, அது எப்படி நடக்கும்? அந்த மனிதன் செய்கிற பாவத்தை பார்ப்பது யார்? அந்த மனிதன் செய்கிற பாவத்திற்கு தக்க பலன் பிற்காலத்தில் வரும் என்று நம்புகிறோம் நாம். ஆனால் அதை கொடுப்பவர் யார்? அது எப்படி அவருக்கு தெரிகிறது? நம்மை பார்த்து கொண்டு இருப்பதினால் தானே. உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனையும் கர்த்தர் பார்த்து கொண்டு இருப்பதினால்தான் நன்மை செய்கிறவனுக்கு நன்மையையும் தீமை செய்கிறவனுக்கு தீமையையும் அவர் படியளக்கிறார். கர்த்தர் நீதியுள்ளவர், அவர் நீதியாய் நியாயம் செய்கிறார். இந்த உலகம் தாறுமாறாக ஏனோ ஏதோ என்று நடக்கவில்லை. எல்லாம் முறைப்படி மிக மிக துல்லியமான நிர்வாக முறைமைப்படி நடக்கிறது.
முழுக்க முழுக்க ஒரு சிறு துளி அளவு கூட எதுவும் தன் இஷ்டத்திற்கு தானாக நடக்கவில்லை. கர்த்தரே சகலத்தையும் மிக துல்லியமாக சரியான முறைப்படி நடத்தி கொண்டிருக்கிறார். பாவம் செய்கிறவனுக்கு பாவத்தையும், நீதி செய்கிறவனுக்கு நீதியையும் சரியான காலத்தில் எந்தெந்த நேரத்தில் எது நடக்க வேண்டும் என்று அவர் திட்டமிட்டபடியே தான் இந்த பூமி சுற்றி கொண்டிருக்கிறது. மனித வாழ்வும் நடந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் என்ன திட்டமிட்டாரோ அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. நாம ஒரு திட்டமிடுதலை வைத்துக்கொண்டு ஏனோ தானோ அதை நாம் புரிந்து கொள்வதில்லை. கர்த்தர் என்ன திட்டம் வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள நம்மளால் முடியவில்லை. அதனால் நாம் என்ன நினைத்துக் கொள்கிறோம்? ஏதோ நடக்கிறது, நமக்கு புரியாத விஷயங்களை தானாக நடக்கிறது என்று சொல்லிவிடுகிறோம். இல்லை, அவர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தின்படியே தான் உலகத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நடந்து கொண்டு வருகிறது. இது முழுக்க முழுக்க முன்பே பிளான் செய்யப்பட்ட திட்டமிட்ட ஒரு சரியான முறைமை. அதை அப்படியே அந்த ப்ராஜெக்டை அவர் நிறைவேற்றி வருகிறார். அந்த திட்டமிடுதல் சரியானதாக இருக்கிறது, அதன்படியே எல்லாம் நடக்கிறது. கர்த்தருடைய திட்டத்தில், அதாவது இன்னும் சற்று புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால், ஒரு பொம்மலாட்ட பொம்மை போலதான் மனிதர்கள். கர்த்தர் எப்படி இழுக்கிறாரோ அப்படி நாம் ஓடுகிறோம். எந்த பக்கம் இழுத்தாலும் நாம் அந்த பக்கம் ஓடுகிறோம். எந்த பக்கம் தள்ளினாலும் அந்த பக்கம் நாம் செல்லுகிறோம். இதுதான் உண்மை. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். அவர் இருதயத்தை புரிந்து கொள்வோம். பரலோக ராஜ்யமும் பூமியும் பிரிந்து இல்லை, ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக தான் இருக்கிறது. செல்போனும் டவரும் சேட்டலைட்டோடு எப்படி இணைக்கப்பட்டு இருக்கிறதோ அது போல பரலோகமும் பூமியும் இணைக்கப்பட்டே இருக்கிறது. அது ஒரு தொடர்பில் தான் இருக்கிறது. அது தனித்தனியாக இயங்கவில்லை. ஒன்றோடொன்று தொடர்புடைய கூடியதாக, ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பூமியில் உள்ள மனிதர்களின் வாழ்வும் பரலோக ராஜ்யமும் ஒன்றுக்கொன்று இணைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் துல்லியமாக சொல்ல வேண்டும் என்றால், மனிதனின் இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் பரலோகத்திலிருந்து கவனிக்கப்படுகிறது. பேச்சும் நடத்தையும் வாழ்க்கை அல்ல, நம் மனதிற்குள் நம் சரீரத்திற்குள் இருக்கிற நினைவுகள், நம்மளுடைய மூளையில் சிந்திக்கிற நினைவுகளை எல்லாம் அங்கிருந்து கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது சத்தியம், உண்மை. இதை புரிந்து கொண்டு நாம் வாழ்ந்தால் நம்முடைய வாழ்க்கைக்கு நன்மையாக அமையும். நாம் கர்த்தருக்கு பயந்து நடப்போம், கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். இதை பற்றி இன்னும் அதிகமான விளக்கங்கள் அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.